அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு பதினஞ்சு பார்க்க போகிறோம். போன வகுப்பில் நுனி நாக்கின் பாகம் இரண்டு பார்த்தோம்.
த, தல், தோ. சரிங்களா? இப்ப இந்த எழுத்தினுடைய பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா அத், த, தி, து, தன், தின், துன். இது வந்து என்னன்னா அத், த. சரிங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அது, அது, த, தி, து, தன், தின், துன். மூன்றாவது எழுத்து ஆப், ப, ஆப். அத் அப்படின்னு சொல்லக்கூடாது. அத் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய தேவை வந்து குறிச்சிரும். இது வந்து ஹெவி லெட்டர். ஆப், ப, பி, து, தொன், தின், துன். அத்அமஹும், அத்அமஹும், طيرا طيرا والباطل والباطل يهبط يهبط. இப்ப இந்த இடத்துல இந்த தூவை வந்து நான் சாதாரணமா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எழுத்தா சொல்றேன்னா அது வித்தியாசத்தை பாருங்களேன். யஹ்பிது, இது வந்து ஃபர்ஸ்ட் தா. யஹ்பிது இது ரெண்டாவது எழுத்து. சோ நான் வாசிக்கிறப்ப அது தேவை போவா அப்படிங்கறது உங்களுக்கு தெரியணும். யஹ்பிது யஹ்பிது.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் ஏடி கிளப்பின் அடுத்த முயற்சியாக ஏடி கிளப்பின் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். ஏடி கிளப்பின் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.